ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, நாளை வெள்ளியில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. இதை முழுவதுமாக கேட்டுவிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று ஆறு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை வெள்ளியில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கச் செய்வேன் இந்த முருகன். என் செல்வமே, வாழ்க்கையில் வெந்து நொந்தவனுக்குத்தான் தெரியும் தனிமையும் அமைதியும் அமிர்தம் என்று. உண்மையா இல்லையா தங்கமே? வாழ்க்கையில் எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் மனம் தளராமல் உன்னால் முடியும் என நம்பிக்கை இருந்தால் போதும், வெற்றி எனும் துளிர் அடைந்து விடுவாய். எல்லோருக்கும் உண்டு வாழ்க்கை இங்கே. ஆனால் அது யார் கையில் இருந்தால் சிறக்கும்? உன் நம்பிக்கையிலா உன் தன்னம்பிக்கையிலா சொல் பார்க்கலாம். வெறும் கை மட்டும் இருந்தால் போதுமா? ஒருவனுக்கு கையில்லாமல் கூட சாதிக்க முடியும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், வாழ்க்கையை எளிதாக வென்று விடலாம். லட்சியங்கள் உடைந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. அது உடைந்தால் நீயே உடைந்து விழுந்து விடுவாய். சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. யாராவது தப்பு பண்ணுகிறார்களா? அவர்களை நீ கவனத்தில் எடுத்துக்கோ. ஒன்று அந்த தப்பை உன்மேலே திருப்பி விடுவார்கள், இல்லைன்னா அவங்க மேலே தான் தவறு இருக்குன்னு நீ உண்மைத்தனத்தை பண்ணிட்டேனா உன் கூட பேசுகிறதை கூட நிறுத்தி விடுவார்கள். சுற்றி உள்ளும் உறவை பற்றி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கோ. கொஞ்சம் நிதானமாக யோசி. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி விடாதே என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். மற்றவர்கள் எப்படி இருந்தால் என்ன? மற்றவர்களின் வெற்றியை பார்த்து மகிழ்பவனுக்கு வெற்றி என்றும் நிலைத்துத்தான் இருக்கும். தோல்வியே வந்தாலும் சுற்றி நிற்கும் கூட்டம் மாறாது. எதை கொடுக்கிறார்களோ அதையே திருப்பித் தரும் காலம். விதை நல்லதாக இருந்தால் தானே விளைச்சல் பெரிதாகத்தான் இருக்கும். அதனால் உன் மனதில் நல்லதை மட்டும் விதைச்சிக்கோ. உன் எண்ணத்தில் நல்லதை மட்டும் வச்சுக்கோ. குரங்கிற்கு பயிற்சி கொடுத்தால் குச்சியை கூட தாண்டும். குழியில் விழுந்த யானை கூட முயற்சியால் மேலே வரும். மனம் என்னும் குரங்கை அடக்க நல்ல பயிற்சி தேவை, நல்ல முயற்சி தேவை. அப்படி செய்தால் வெற்றி நிச்சயமாக உண்டு தங்கமே.
ஒன்று தெரியுமா? எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும். அதே நேரத்தில் நீ எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுவாய். உண்மைதானே தங்கமே? தோல்வி என்ற புயல் அடித்தால் சில பூக்கள் உதிரலாம். வெற்றி தென்றல் வீசும்போது அவை மீண்டும் மலரும். புயலை கூட துணிந்து எதிர்கொள். முயற்சி என்பது விதை போல. ஏன்னா வளர்ந்தால் மரமாகும், இல்லையேல் உரமாகிவிடும். ஆனால் இல்லையே என்று வருந்தாதே. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. பூமியே உன் காலடியில் தாங்கி நிற்கிறது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். அதுவும் இந்த இரவு நேரத்தில் நீ நன்றாக யோசிப்பாய் என்று எனக்கு தெரியும். முழுவதுமாக நம்பிக்கையோடு கேட்பாய் என்று எனக்கு தெரியும். இன்று இரவு தூங்கும் முன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற ஆறு முறை மட்டும் சொல்லித்தான் பாரேன். நிச்சயமாக நாளை உனக்கு கார்த்திகையில், சஷ்டியில், வெள்ளியில் திடீர் திருப்பம் கிடைக்கும். கவலையே படாதே. நன்றாக தூங்கு. மன நிம்மதியோடு தூங்கு. ஒருவர் தேவையில்லாமல் உன்னை குறை சொன்னால் கலங்காதே. ஏன்னா நல்லவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். குறை சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து பேசுபவர்களுக்கு உன்னுடைய எல்லா செயல்களுமே தப்பாகத்தான் தெரியும். ஒருவரை பற்றி குறை சொல்ல ஒரு காரணம் அல்ல, இரு காரணம் அல்ல, நூறு காரணங்கள் நீ வைத்திருக்கலாம். ஆனால் உன்னை குறை சொல்ல ஆயிரம் காரணங்களை இந்த உலகமே வைத்திருக்கும். உண்மைதானே தங்கமே? எதிர்மறையான ஒன்றிலிருந்து விலகிச் செல்வதற்கான சிறந்த வழி ஒரே ஒரு வழி, நேர்மறையான ஒன்றை நோக்கிச் செல்வது மட்டும்தான். எனவே எதிர்மறையாக பேசிவிடாதே. நீ வாழ்க்கையில் எதை இழந்தாலும் அதற்கு பதிலாக எதையாவது பெறுவாய். ஆனால் என் மீதான நம்பிக்கையை நீ இழந்தேயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது. முருகனின் மீதான நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? ஓஹோ என்று வாழ்ந்து ஒன்றுமில்லாமல் போனவர்களும் உண்டு, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து ஓஹோ என்று போனவர்களும் உண்டு. அடுத்தவர்களிடம் இருப்பதில் எவை என்னிடம் இல்லை என்று யோசிப்பதை விட மற்றவர்களிடம் இல்லாதது எது உன்னிடத்தில் உள்ளது என்று தேடிப்பார். அமைதியாக தேடிப்பார், பொறுமையாக தேடிப்பார், நிதானமாக தேடிப்பார். உன் முயற்சிகளையும் கடமைகளையும் செய். இது உன் யோசனையை தெளிவாக்கி வாழ்க்கை பயணத்தை அழகாக எளிதாக எடுத்துச் செல்லும்.
எதையாவது ஒன்றை கடவுள் உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டால் அதைவிட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீர்வான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டித் தரும். நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இப்போது கூட சொல்கிறேன், அடுத்தவர்களை நினைத்து நீ மனம் உடைந்து போயிருக்கிறாய். யாரை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னை பற்றி நினச்சிக்கோ, உன் குடும்பத்தை பற்றி நினச்சிக்கோ. நீயும் குடையும் கூட ஒன்றுதான். பல நேரங்களில் நீ தேவை என்றால் உன்னை தீ தூக்கி பிடிப்பார்கள், இல்லை என்றால் குடைபோல் உன்னை ஓரமாக வைத்து விடுவார்கள். வாழ்க்கையில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் இந்த முருகனின் நாமத்தை சொல், மனம் லேசாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றுதான் சொல்லித்தான் பாரேன். அன்பு கலந்த நெஞ்சம்தானே உண்மையான கோவில் தங்கமே. உன் உள்ளத்தில் விதைக்கும் அந்த நாமம் எல்லா துன்பங்களையும் கரைக்கும் மருந்து, எல்லா துன்பங்களையும் கரைக்கும் மருந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்பது. இதை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை நிச்சயம் உனக்கு வெள்ளியில், சஷ்டியில், கார்த்திகையில் திடீர் திருப்பம் கிடைக்கும். இந்த முருகனின் அருள் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போகிறது. என் நாமத்தை சொல்லிவிட்டாயா தங்கமே? என் நாமத்தை நம்பிக்கையோடு சொல்லிவிட்டாயா தங்கமே? சொல்லிவிட்டு தூங்கு. ஆறு முறை சொல்லிவிடு. நிச்சயம் நாளைய விடியல் உனக்கானது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு தங்கமே. உன் முருகன் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நாளைய நாள் விடியல் உனக்கு அருமையான திருப்பம் தரும் விடியலாக இருக்கும். நம்பிக்கையோடு தூங்கி எழு.